திருக்குறள் ஒழுக்கமுடைமை. ஒழுக்கமுடைமைனா நல்ல நடத்தை உடையவராதல். இப்போ இன்னைக்கானது நம்ம பார்க்க போகிறோம் 27/4/2025க்கான திருக்குறள். ஒழுக்கம் விழுப்பம் தரலாம் ஒழுக்கம் உயிரினும் ஓம்பப்படும். பொருள்னா ஒருவருக்கு அனைத்து சிறப்புகளையும் தருவது ஒழுக்கம். ஆதலால் அவ்வொழுக்கத்தை உயிரினும் மேலானதாக கருதி காத்தல் வேண்டும். இதோட சொற்பொருள் விழுப்பம்னா சிறப்பு, ஓம்பப்படுதல் அதான் ஓம்பப்படும், காத்தல் வேண்டும். இலக்கண குறிப்பு: ஒழுக்கம் தொழிற்பெயர், படும் செய்யுள் என்னும் வாய்ப்பாடு முடித்தனால் இது வினைமுற்று. இப்போது அதில் செகண்ட் திருக்குறள். பரிந்தோம்பி காக்க ஒழுக்கம் தெரிந்தோம்பி தேரினும் அஃதே துணை. பொருள்: எம்முறையில் ஆராய்ந்து பார்த்தாலும் ஒழுக்கமே நல்ல துணையாகும். ஒழுக்கத்தை காப்பது கடினமானாலும் எப்பாடுபட்டாவது அதனை விரும்பி காத்தல் வேண்டும். சொற்பொருள்: பரிந்து விரும்பி, தேரினும் ஆராய்ந்து பார்த்தாலும். இதனுடைய இலக்கண குறிப்பு: காக்க வியங்கோள் வினைமுற்று, புரிந்து தெரிந்து வினையெச்சங்கள்.